ரவிச்சந்திரன் சார், இனியன் ராபர்ட் சொல்றது மாதிரி கடந்த 10 ஆண்டுகளில் நீங்க செஞ்சிருக்கக்கூடிய விஷயங்களை பார்த்தாலே எங்களுக்கு பயமா இருக்கு. இதுல மெயின் பிக்சர்னா இன்னும் எங்களுக்கு ரொம்ப பயமா இருக்கேன்றார்.
திருடனுக்கு தேள் கொட்டினா கொஞ்சம் பயமாக தான் இருக்கும் தேலை பார்த்தா. ஆனால் நான் அப்படி போகல. 70 ஆண்டு காலமாக இந்தியாவில் என்னென்னலாம் செஞ்சுருக்கணுமோ அதை சீர் செய்ய வேண்டிய அவசியம் முதல் 10 ஆண்டில் போச்சுங்கிறது தான் நான் எடுத்துப்பேன். அதாவது முதல்ல படிகளை அமைக்க வேண்டியதாக இருந்தது, மேடைகளை அமைக்க வேண்டியதாக இருந்தது. இப்போ ஏன் 400ன்னு பேசுகிறாங்க அப்படின்னு சொன்னால், ஒரு அசுர பலம் இருந்தால் தான் பார்ட்டி வந்து நிற்கும் அப்படிங்கிறதுக்காகவோ, அல்லது 400ன்னு சொன்னால் 272 கிடச்சிரும் அப்படிங்கிறதுக்காகவோ இல்லை. இனிமேலேன்ட்டு எடுக்க போகிற முடிவில் எல்லாமே 2/3 மெஜாரிட்டி வேணும். 543 சீட்டு இங்கே, 238 லோக்சபான்னா இன்றைக்கி இருக்கிறதுல வந்து 2/3 வேணும் அப்படின்னு சொன்னால் லோக்சபாவில் இருக்கிற சீட்டை தவிர, ராஜ்யசபாவில் இருக்கிற சீட்டை தவிர 400 சீட்டு வந்ததுனா தான் 2/3 மெஜாரிட்டி வரும். 2/3 மெஜாரிட்டி வந்தால் நான் என்ன பண்ணணும்னு நினைக்கிறேனோ, அதாவது இப்போ வந்து நீர் கொடுத்தாச்சு, ரோடு தெளிவாக கொண்டு வந்தாச்சு, கேஸுங்கிறத வந்து கொண்டு போயாச்சு. சும்மா நான் கேஸ் பைப் வச்சு கொடுக்குறேன் அப்படின்னு கதை விட்டுட்டு தப்பிச்சு ஓடுற கதையெல்லாம் கிடையாது. பிஜிலி சடக் பாணின்னு அவங்க சொல்லுவாங்க, அது எல்லாமே ஒழுங்காக பண்ணியாச்சு ஓரளவுக்கு. 90, 85லேருந்து 90% வரைக்கும். 70 ஆண்டு காலமாக காங்கிரஸ் என்ன பண்ணியிருந்திருக்கணுமோ அதை பண்ணாத நிலையில் அதை பண்ணாங்க. இப்போ வந்து இந்தியாவுடைய நிலைமை உலக அளவில் எங்கே இருக்குங்கிறது எல்லாருக்கும் தெரியும். இந்த சைனா பூதத்தை கொடுக்க வேண்டாம். ஏன்னா திராவிட கட்சிகளுக்கும் காங்கிரஸுக்கும் ஒரு பழக்கம் உண்டு, இல்லாத ஒன்றை முன்னெல்லாம் ஒத்த கண்ணை வருவான்னு பயமுறுத்துவாங்க, இப்போல்லாம் ரெட்டை கண்ணை வரான்னு பயமுறுத்துறாங்க. அந்த அளவுக்கு பித்தி தலைக்கேறிடுச்சு. சைனா வந்து அருணாச்சல பிரதேசில் கை வச்சிருந்தால் அங்கே வந்து ஒரு அசம்பிளியில் அவ்வளோ அழகாக ஜெயிச்சுட்டு ஒரு 10 பேர் அப்படின்ற அளவில் கொண்டு வர முடியுமாங்க? ஏன்னா அங்கே இருக்கிற மக்கள் தானே, ஒன்றும் மாக்கள் இல்லையே, அவனுக்கு தெரியுமில்ல. இப்போ அதுக்கு அடுத்தது என்ன அப்படின்னு சொன்னால், நீங்கள் வந்து ஒரு கோவிடில் எப்படி 2 இன்ஜெக்ஷன் போட்டால் உங்களுக்கு நார்மல் ஆகிடுச்சு, இப்போ பூஸ்டர் போடணுங்கிற பொசிஷன் வந்திருக்கோ, அதை தான் அவர் சொல்லியிருக்காரு, வேறு எதுவுமே கிடையாது. 33 திட்டத்தினுடைய பெயரெல்லாம் மாற்றிட்டாங்க. எது மாற்றினாங்க? நீட்டு நீங்கள் தான் கொண்டு வந்தீங்க, நாங்கள் அதே நீட்டை தான் வச்சுருக்கோம், ஒன்றும் மாற்றலை. நீங்கள் தான் உலகத்துக்கு போய் என்ன சொல்லிட்டு இருக்கீங்க? வேண்டான்னு சொல்லிட்டாங்கன்னா தமிழ்நாட்டில் 27 மெடிக்கல் காலேஜ் இருக்கிறதுனால அந்த பணக்காரர்கள்லாம் 4 கோடி 3 கோடின்னு நஷ்டமாயிட்டதுனால, ஏன்னா ஜென்டில்மேன் எனக்கு படம் வந்து 25 வருஷம் ஆச்சு, அந்த படத்தில் ஒருத்தன் மெடிக்கல் காலேஜ் சீட்டு கிடைக்கலன்னு செத்து போவான், நான் பார்த்துருக்கேன். அந்த காலத்தில் இருந்த நிலைமையை மாற்றி கிட்டத்தட்ட 1.5 லட்சம் 2 லட்சம் பேர் எக்ஸாம் எழுதக்கூடிய லெவலில் கொண்டு வந்து இத்தனாயிரம் பேர் மருத்துவ படிப்பாங்க, அதில் அரசு பள்ளி மாணவர்கள் படிப்பாங்க. நட்டா அவர்கள் சொன்னதை வச்சு எடப்பாடி ஐயா பண்ண அந்த 7.5% மூலமாக அரசு பள்ளியில் படிக்கிற மாணவர்கள்லாம் மருத்துவத்துக்கு வருவாங்கங்கிற நல்ல விஷயத்தை கொண்டு வந்திருக்கோம்.
இப்பயும் நீட்டுக்காக பலர் உயிரிழக்கிறாங்களே.
நீட் இங்கே பாருங்க, 10th +2க்காக உயிரிழந்தவங்க இருக்காங்க.
ஜென்டில்மேன் படம் வந்து ரொம்ப வருஷம் ஆச்சு.
உயிர் தற்கொலை செய்கிறவங்களுக்கு 1000 காரணம் இருக்கும். அவங்க ஒரு சோர்வு நிலைமையில தான் அதை கொண்டு போகிறாங்க. நான் இல்லைன்னு சொல்லலை. நீங்கள் வேணால் யோசிச்சு பாருங்களேன். மன்மோகன் சிங் ஐயா வந்து 22 ரூபாய் இருந்தால் அதுக்கு கீழே சம்பாதிச்சா அவனை நான் பாவர்ட்டின்னு சொல்லுவேன்னு 10 வருஷத்துக்கு 15 வருஷத்துக்கு முன்னாடி உங்களுக்கு சொன்னார், மறந்து போயிருக்கும். 22 ரூபாய் ஒரு 3.5 பேர் ஒரு குடும்பம் வச்சுப்போமே, வருஷத்துக்கு எவ்வளோ வருது? 25,000 ரூபாய் கூட அவங்களால சம்பாதிக்க முடியாதுங்கிற ஒரு ஸ்டேட்டஸில் வச்சுருந்தாங்க. தேர்தலுக்கு முன்னாடி என்ன சொல்லுவாங்க? ஏழைகளுக்கு 1 லட்சம். தேர்தல் முடிஞ்சதுக்கு அப்புறம் என்ன பண்ணுவாங்க? ஏழை என்று சொன்னால் அது 22 ரூபாய் அப்படின்னு கணக்கு போட்டு ஒரு 4 பேரை கொண்டு வந்து நிறுத்துவாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு 1 லட்சம் ரூபாய் கொடுப்பதற்கு பதிலாக அவர்கள் அதிகமாக வருமானம் ஈட்டுவதற்காக, அதாவது 22ங்கிறதுலேருந்து 300க்கு, திருப்பூர்லலாம் 300 ரூபாய் ஒரு சாதாரணமான வருமானம், உங்களுக்கு நல்லா தெரியும்.
சரி
அந்த மாதிரியான நிலைமைக்கு கொண்டு வர்றதுங்கிறது ரொம்ப முக்கியம். 417 பேருடைய லிஸ்ட் எடுத்து வெளில விட்டுருக்காங்க. நாங்கள் இவங்க தான் போட்டி போட போகிறாங்கன்னு எடுத்திருக்காங்க. அதில் 116 பேர் கடந்த 15 வருடங்களில் பிஜேபிக்குள்ளே வந்தவங்க. ஒரு கட்சி இத்தனை வருடங்களாக இருக்கு, 116 பேர் அறிவிச்சிருக்காங்க. அவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா கடந்த 15 வருடங்களில் எங்கிருந்து வந்திருப்பாங்க? காங்கிரஸில் இருந்தோ அல்லது மற்ற இடங்களில் இருந்தோ வந்திருப்பாங்க. அப்படி வந்தவங்க நிலைமை நீ பார்த்துட்டு நீங்கள் உயர்வாக பேசுவீங்களா, அல்லது உங்களுக்கு சீட்டு கொடுக்கலாமான்னு கேட்டால் மமதா அதெல்லாம் முடியாது கிளம்பு அப்படின்னு சொல்லி, இவர் கெஜ்ரிவால் வந்து பஞ்சாப்லலாம் கொடுக்க முடியாது, அங்கே நான் ஜெயிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது, டெல்லியில் வேணால் நான் தோக்க போகிறேன், கூட வந்து நீயும் தோத்துக்கோ அப்படின்னு ஒரு 2 சீட்டு கொடுக்குற லட்சணமும் இங்கே ஆர்ப்பரிக்கின்ற அளவுக்கு ஆள் வந்து அவங்களுக்கு இடம் கிடைக்கிறது அப்படிங்கிறதும் நம்ம பார்க்க வேண்டிய ரொம்ப முக்கியமான விஷயம்.
சரி, ஓகே.
ரொம்ப கடைசியாக அந்த ரெட்டை கண்ணை வரான்னு ஒரு கதை சொன்னேன் இல்லையா, அதுக்கு உண்மையான காரணம் என்னன்னு நீங்கள் கேட்பீங்கன்னு பார்த்தேன். 1 ரூபாயில 28 பைசா தான் எனக்கு திருப்பி வருது. அப்போ அந்த 72 பைசா யார் கொடுக்குறாங்க உங்களுக்கு? உங்கள் பட்ஜெட் 2,99,000 கோடின்னு பட்ஜெட் போட்டிங்களா, வருவாய் காட்டினீங்களே, அது எங்கேருந்து வந்தது? அதை மக்கள் கேட்க மாட்டாங்களா? இந்த ரெட்டை கண்ணை வர்றான் ரெட்டை கண்ணை வர்றாங்கிற மாதிரி கதை விடுற கதையெல்லாம் 1930லேருந்து நடந்துக்கிட்டு இருந்த ஒன்று. இனி அதெல்லாம் வேகாது. ஏனென்றால் அக்னியை வாகனமாக வைத்து, அக்னியுடைய வாகனம் ஆடு, அக்னியுடைய வாகனம் ஆடு கரெக்டாக பயன்படுத்தினா அடுப்புக்கு பயன்படும், கடுப்பேத்தினீங்கன்னா மொத்தமாக எரிச்சு விட்டு போயிடும். அந்த அக்னியின் வாகனமாக ஆடு ஒன்று ஆல்ரெடி வந்திருக்குது. அது செய்ய வேண்டிய வேலையை தெளிவாக செய்யும்.
ரவிச்சந்திரன் சார் குறுக்கிட விரும்புறீங்க சுருக்கமா.
ரெண்டு இடத்துல, ஒன்று வந்து குஜராத்தில் பிடிச்சிட்டாங்க அப்படின்னா குஜராத்தில் நேர்மையாக போலீஸ் வந்து காவல்துறை வந்து நேவி வந்து எல்லா செயல்பாடுகளும் செஞ்சு அங்கே பிடிக்கிறாங்க, இங்கே வந்து விட்டுறாங்க. ஸோ நீங்கள் யாரை பார்க்கணும் அப்படி எல்லா பக்கமும் கோஸ்டல் ஏரியா இருக்கிற பக்கம் எல்லாம் கடத்தல் நடக்கத்தான் செய்யும். குஜராத், மகாராஷ்டிரா, தமிழ்நாடு எல்லாம் கோஸ்டல் ஏரியா. இங்கே விட்டுறாங்க, அதுக்காக வருத்தப்படுங்க. அங்கே பிடிச்சிடுறாங்க, பெருமைப்படுங்க அப்படிங்கிறது தான் அதில் இருக்கிறது. ரெண்டாவது, ராஜஸ்தானில் இருக்கிற பெண்களை வைத்துக்கொண்டு நீங்கள் பேச முடியுமான்னா மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். இதுக்கு முன்னாடி இருந்தது அங்கே காங்கிரஸ் ஆட்சி, அது ஊற்றி மூடினதே அதனால தான், பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைங்கிறதுனால தான் அது ஊற்றி மூடி பிஜேபி பக்கம் திரும்ப வந்ததுங்கிறத மறந்துட்டாருன்னு நினைக்கிறேன். ரெண்டாவது, எம்எஸ்பி பற்றி பேசுகிறதா இருந்ததுன்னா எனக்கு திமுக, அதிமுக மற்ற திராவிட கட்சி நண்பர்கிட்ட கேட்க விரும்புறது, 2019லேருந்து அந்த வேளாண் சட்டங்கள்லாம் தமிழகத்தில் செயல்பாட்டில் இருக்குது. எந்த வேளாண் சட்டத்தை பிஜேபி அங்கே இடைத்தரகர்களை பார்த்து போராட்டம் நடத்தினதை வச்சு பின்வாங்கியதோ அது இங்கே 5 வருடமாக செயல்பாட்டில் இருந்துட்டு இருக்கு. அதை முதலில் அறிமுகப்படுத்தியதும் காங்கிரஸ் தான். அதில் வந்து எந்த தப்பும் இல்லை. ஏன்னா அதிகாரிகள் தான் எந்த விஷயத்தையும் கொண்டு வருவாங்க. காங்கிரஸ் ஆட்சியில் அதை கொண்டு வரதுக்கு தயங்கினாங்க. கேஸுக்கு சொன்னார் இல்லையா, கேஸுக்கு சப்சிடிங்கிறது வந்து முதலில் அறிவிக்கப்பட்டது. 9 மாதம் கொடுப்பேன், 12 மாதம் கொடுப்பேங்கிறதெல்லாம் காங்கிரஸ் பீரியடில் தான் சொல்லிட்டு தயங்கிட்டே இருந்தாங்க. இவர் வந்ததுக்கப்புறம் அதை அடித்து தெரிச்சு ஆதாரம் கொண்டு வா, அதுக்கப்புறம் நேராக கேஸ் மானியத்தை வாங்கிட்டு போ, அதன் மூலமாக இந்த ஹோட்டலில் கதை விட்டவன் பொய் சொல்லி கேஸ் வாங்கினவன் எல்லாம் விலக்கி விட்டுட்டு கிட்டத்தட்ட 1.75 கோடி அல்லது 2 கோடி குடும்பங்களுக்கு மானிய விலையில் கேஸ் கிடைக்குதுங்கிற நல்ல விஷயத்த பண்ணார். இடபிள்யூஎஸ்ங்கிறது இப்போ மேனிஃபெஸ்டோவில் காங்கிரஸ் பேசியிருக்காங்க. இடபிள்யூஎஸ்ஸை எல்லாருக்கும் கொண்டு வருவோம் அந்த 10%ங்கிறாங்க. எனக்கு சத்தியமாக புரியல. இதை விட ஒரு ஒப்புதல் வாக்குமூலம் உலகத்தில் எதுவுமே கிடையாது. அது என்னன்னா, உங்களுக்குன்னு ஒரு இடஒதுக்கீடு இருக்குது, அதை வந்து பணக்காரங்க எடுத்துகிட்டு போயிடுறாங்க, எங்களால் தடுக்க முடியல, அதில் இருக்கிற ஏழைகளுக்கு இந்த 10% கொடுக்குறேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க.
சார் ஒரு குறுக்கீடு ரவிச்சந்திரன் சார், இடபிள்யூஎஸ்னா என்ன சார்?
இது தவறு தானே?
பொருளாதாரத்தில் பின்தங்கியவர்களுக்கான இடஒதுக்கீடு ஒரு
ஆமாம்.
அரிய வகை ஏழைகள் அவங்க, அரிய வகை ஏழைகள் அவங்க.
குறிப்பிட்ட சமூகத்துல மட்டும் இல்லை. காங்கிரஸ் என்ன சொல்ல வருதுன்னா, ராபர்ட் நான் முடிச்சிடறேன்.
ஆ ஆ ஆ
காங்கிரஸ் என்ன சொல்ல வருதுன்னா, அந்த பிரஸ் மீட்ல நீங்க கேட்ட இதே கேள்வி ஒரு ஜேர்னலிஸ்டும் கேட்கறாங்க.
ம் ம்
மல்லிகார்ஜுன் கார்கே என்ன சொல்றாரு, ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கான இடபிள்யூஎஸ் கிடையாது, இது ஒட்டுமொத்தவர்களும் நாட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு இடபிள்யூஎஸ், அதைத்தான் நீங்க காங்கிரஸ் கொண்டு வர, இதுல உங்களுக்கு என்ன பிரச்சனைன்னு கேட்கறாங்க.
கிடையாது கிடையாது. நான் ஒரே வரியில் பதில் சொல்லிடுறேன். இது ஒன்றும் பெரிய விஷயமே இல்லை. கேள்வியை பாவம் அவர் 2 விதமாக கேட்டிருக்காருனால கேள்விக்கு பதில் இல்லாது. அடிப்படையில் 59 69% தமிழ்நாட்டில், 50% பல இடங்களில், 60% வரைக்கும் பீகாரில். இது வந்து அந்தந்த சமூகத்தை முன்னேற்றுவதற்காக நியாயமான முறையில் இடஒதுக்கீடுங்கிறதுனால கொடுக்கப்பட்டிருக்கு. இப்போ அவங்களுக்கு இயல்பாகவே வந்துருது. அவங்க பணக்காரங்களோ ஏழையோ, படிக்க வர்றாங்களோ அவங்களுக்கு ஒதுக்கீடு, வேலைக்கு வர்றாங்களோ அவங்களுக்கு ஒதுக்கீடுன்ற நியாயமான ஒரு முறையில் நடந்துருது. இதில் பாதிக்கப்பட்டது யாருன்னு சொன்னால், இந்த முன்னேறிய சமுதாயம்னு நீங்கள் சொல்லக்கூடிய அல்லது உயர்த்தப்பட்ட ஜாதின்னு சொல்லக்கூடியவங்களில் ஏழைகளாக இன்னைக்கு இருக்காங்க இல்லையா, அவங்களுக்கு அந்த 10% கொடுக்கணும்னு நம்ம சொல்கிறோம். ஆனால் இவங்க என்ன ஒப்புதல் வாக்குமூலம் கொடுக்குறாங்க, ஐயா நாங்கள் அப்படி தான் நினச்சோம், ஆனால் அப்படி இல்லை, அந்தந்த சாதியில் 50% எல்லாம் பணக்காரங்க எடுத்துகிட்டு ஓடி போயிடுறாங்க, அங்கேயும் பாவம் ஏழைகள் தவிக்கிறாங்க அப்படிங்கிற ஒரு ஒப்புதல் வாக்குமூலத்தை அவங்க உங்களுக்கு எடுத்து கொடுத்துருக்காங்க.
சரி
ரொம்ப முக்கியமாக பேச வேண்டியது, ILO வந்து ஒரு தகவல் கொடுத்துருக்கு, இந்தந்த மாதிரி இந்த நாட்டினுடைய வேலை எம்ப்ளாய்மெண்ட் சுச்சுவேஷன் இருக்குன்னு ஒரு தகவல் உங்களுக்கு கொடுத்துருக்கு. அதில் தவறான தகவல்களை பக்கங்களை சரியாக படிக்காம சொல்லிக்கிட்டு இருக்காங்க. டேபிள் 315 எடுத்து பார்த்தீங்கன்னா அதில் பின்தங்கி இருக்கிறது தமிழ்நாடு, அண்டர் எம்ப்ளாய்மெண்ட்ல பின்தங்கி இருக்கிறது தமிழ்நாடு. 7வது 9வது இடத்துல 2012 இருந்ததுலேருந்து இன்னைக்கு 7வது இடத்துக்கு வந்திருக்கு இந்த 10 வருஷத்துல தமிழ்நாடு. ஆனால் 52% அவர் சொன்னார் இல்லையா, பக்கோடா விற்கிறவங்க, அந்த இது பண்ணுறவங்க, அந்த கதையெல்லாம், இந்த ஸ்டார்ட் அப் அந்த கதையெல்லாம் 52லேருந்து இப்போ 55% உயர்ந்திருக்கு. இந்த 52ங்கிறது 25 வருடங்களாக இருந்த நிலைமை. அது இந்த 10 ஆண்டுகளில், குறிப்பாக 4 ஆண்டுகளில் 55% வந்திருக்கு. ஆனால் விவசாயத்தில் 27% அப்படியே தான் இருக்கு.
ஓகே,
ஆக சம்பளத்துக்கு வேலைக்கு போறாங்க இல்லையா, அவங்க குறைஞ்சு ஸ்டார்ட் அப்ல வர்றாங்க இல்லையா, அவங்களுக்கு இது அதிகமாக இருக்கு.
சரி, சுருக்கமா.
ஆனால் இந்த 400 சீட்டு ஏன் வேணும்னு சொல்றேன் தெரியுமா? கடைசியாக 2 வரியில முடிச்சிடுறேன். 400 சீட்டு ஏன் வேணும்னு சொல்றேன் தெரியுமா? இன்னும் இந்தியாவில் அண்டர் எம்ப்ளாய்மெண்ட்னு ஒன்று இருக்கு. அந்த அண்டர் எம்ப்ளாய்மெண்ட்டை சரி பண்றதுக்கு நிறைய மாற்றங்களை கொண்டு வரணும் அப்படிங்கிற. அன்எம்ப்ளாய்மெண்ட் வேற, அண்டர் எம்ப்ளாய்மெண்ட் வேற, உங்களுக்கு நல்லா தெரியும். அதை கொண்டு வந்து விட்டால் அப்படின்னு சொன்னா இந்த ப்ராப்ளம் வந்து பெரிய அளவில் சால்வ் ஆயிடும் அப்படிங்கிறது தான். ரொம்ப ஓகே.
ஓகே ரவிச்சந்திரன் சார், சுருக்கமா
ஒரே ஒரு வரி சொல்லிட்டோமா?
சுருக்கமா சுருக்கமா.
1,15,00,000 பேர் குடும்பங்களுக்கு 1000 ரூபாய் மாதம் கொடுக்குறோம். ஏன் கொடுக்குறோம்? அவங்களுடைய வருமானம் 2.5 லட்சத்துக்கு கம்மியாக இருக்கிறது. 1,15,00,000 இன்ட்டு 3.5 வச்சுக்கோங்க. ஒரு குடும்பம்னா 3.5ன்னு வைத்துக்கோங்க. கிட்டத்தட்ட ஒரு 4 கோடி பேர். தமிழர்கள் மொத்தம் எத்தனை? 8 கோடி. 2.5 லட்சத்துக்கும் கம்மியாக வருமானம் வர்றது எத்தனை? இவங்க சொல்ற கணக்குப்படி. அதில் நிறைய திமுக ஓட்டு போடுறவங்களாம் இருக்காங்க, அது வேற விஷயம். ஆனால் தகுதின்னு பார்த்தா அதில் 75 லட்சம் தான் வரணும். ஆனால் இவங்க 1,15,00,000 கொடுக்குறாங்க. ஆக இவர்களே கொடுக்கின்ற இன்னொரு உத்தரவாதம், ஒப்புதல் வாக்குமூலம் என்னன்னா, ஐயா இத்தனை வருடங்களாக ஆட்சி செய்து 41% பேரை தமிழகத்தில் 2.5 லட்சம் கூட வருமானம் வர முடியாத நிலைமையில் வைத்து அவர்களுக்கு 1000 ரூபாய் நாங்கள் கொடுத்து கொண்டிருக்கிறோம்.
சரி, ஓகே ரவிச்சந்திரன் சார், நிறைவான கருத்து சுருக்கமா.
30 மார்க் வாங்கின நிலைமையிலேயே வச்சுக்கிட்டு இருந்தீங்க, ஒரே குடும்பத்துக்கு ஓட்டு போட்டுட்டு இருந்ததுனால. அது டிஸ்இன்வெஸ்ட்மெண்ட் வந்ததுக்கப்புறம் மன்மோகன் சிங் என்கின்ற ஒரு இவர் வந்ததுக்கப்புறம் அது வந்து 50 வர்றதுக்கு முக்கி தள்ளி வந்தது. ஆனால் அதுக்கப்புறம் அதனுடைய வேகம் அதிகரித்ததுக்கு காரணம் இந்தியாவில் உண்மையிலே திறமை இருக்குது, அதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அவங்கள உட்காந்து பாம்பாட்டிகள்னு நினச்சிக்கிட்டு ஒரு குடும்பத்தையே ஆராதிச்சுட்டு இருந்தீங்க இல்லையா, அதனால தான் அந்த பிரச்சனை வந்ததுன்னு தான் எடுத்து சொல்கிறோம்.
சரி, ஓகே, ரொம்ப குறைவாக இருக்கு நேரம், ரொம்ப குறைவாக இருக்கு, ரொம்ப சுருக்கமாக முடிங்க முடிங்க.
பொருளாதார அறிஞர்கள் காங்கிரஸில் இல்லை இல்லை நான் ஒரு வரியில் முடிச்சிடறேன். எனக்கு ஏன்னா ஒரு பொருளாதார அறிஞரை பற்றி ரொம்ப பேசணும். ப. சிதம்பரம் ஐயா பொருளாதார அறிஞர் தான். 15 லட்ச ரூபாய் கொடுக்கலையான்னு அவர் கேட்குறாரு. இப்போ டிஆர் பாலு ஐயா கேட்டார்னா அது அரசியல். அவர் பாராளுமன்றத்தில் போய் இப்போ கூட கேட்டார். எங்க எல்லார்கிட்டையும் 15 லட்சம் கொடுத்துட்டீங்கன்னா நீங்கள் போய் நிலத்தை வாங்குவீங்க, நான் போய் கடனை அடைப்பேன், பணம் என்னாகும் புழக்கத்தில் வரும். அப்போ கத்திரிக்காயுடைய விலை அடுத்த 15 நாளில் கிலோ என்ன விலை விற்கும்? தங்கத்து 1500 ரூபா இருக்கும். தங்கத்தினுடைய பவுன் விலை எவ்வளோ வரும்? இது ஒரு பொருளாதார நிபுணருக்கு தெரியாதா? 3ஆம் கிளாஸ் படித்த பொருளாதார நிபுணருக்கே தெரியுமே. 15 லட்சம் ரூபாய் எல்லாருக்கும் கொடுத்தால் விலைவாசி என்ன ஆகும் அப்படிங்கிறது தெரியுமே.
சரி, ஓகே ஓகே ரவிச்சந்திரன் சார், ரொம்ப நேரம் குறைவாக இருக்கு, ஒரு நிமிஷத்தில் முடிச்சுக்கலாம்.
ஸோ அந்த மாதிரி நிபுணர்கள்லாம் வச்சுக்கிட்டோம். ஒரே ஒரு கடைசி சின்ன கருத்து தான், காட்சி ஊடகங்களினுடைய ரேட்டு 2019 14 என்ன, இன்னைக்கு 2024 என்னன்னு பார்த்தா அதுக்கும் பெட்ரோலுக்கும் சம்பந்தம் இல்லை, அதுக்கும் டீசலுக்கும் சம்பந்தம் இல்லை.
சரி செல்வராஜ் சார் முடிச்சிடலாம் சார், நேரம் ரொம்ப குறைவாக ரெண்டு பேர் இருக்கிறாங்க, நான் வரேன்.
பெட்ரோல் விலை கடந்த 2 வருஷமா ஏறலை. இவங்களுடைய டிடிஹெச் ரேட்டு எவ்வளோக்கு ஏற்றினாங்கன்னு பார்த்தாலே அதனுடைய லட்சணம் தெரியும்.
Ravichandran okay
ஐயா, கவர்மெண்ட் வந்து ஒன்றை நான் பெர்ஃபார்மிங் அசெட்னு சொல்லலாம்.
okay
அது 8 லட்சம் கோடியா இருக்கலாம், 10 லட்சம் கோடியா இருக்கலாம். வங்கி என்ன பண்ணுதுங்கிறது தான் முக்கியம்.
okay Iniyan சுருக்கமாக முடிங்க, நேரம் நான் முடிக்க போறேன்.
10 ட்ரில்லியனோட 27 பேர் தப்பி ஓடி வச்ச காங்கிரஸ் அதனுடைய அடிவரிகள் பேசக்கூடாது.
ஓகே ரவிச்சந்திரன் சார், இனியன் சுருக்கமாக முடிங்க, ரொம்ப சுருக்கமாக.